பாதி பேர் இதை வந்து இல்ல இதை நீங்க வந்து மன்னிப்பு கேட்கறதுல என்ன அப்படின்னு சொல்லிட்டும் கேக்குறாங்க. சில பேர் வந்து இல்ல இதுதான் வந்து கரெக்ட், நீங்க நம்ம ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னும் கமல் அவர்களுக்கு ஆதரவா பேசுறாங்க.
இப்போ அந்த தக்லைஃப் கமலும் அந்த தயாரிப்பாளரை நோக்கி ஒரு கேள்வி வைக்கிறாங்க. என்னன்னா, தக்லைஃப் என்பது தமிழா? அந்த போஸ்டரில் தக்லைஃப் என்பதே தமிழில் இல்லை, இல்லை இங்கிலீஷில் இருக்கு.
இப்ப கோர்ட் உத்தரவை இவர் மீறுற மாதிரி தானே சார் இருக்கு. மன்னிப்பு கேட்கறதுக்கு அவங்க டைம் கொடுத்தோம், நீங்க உங்களோட புரிதலுக்கு தப்பான புரிதலுக்கு நான் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்றது இது எப்படி சார் எடுத்துப்பாங்க?
ம் இல்லை, கோர்ட்டு கூட கன்னடமாக இருக்கு, கோர்ட்டு கூட கன்னட மொழியாக இருக்குது, கன்னட வெறியாக இருக்கு. உண்மையை தான் கமல் சொன்னார், அது மாற்று கருத்தே இல்லை, யாரும் அதை மறு மறுப்பதற்கில்லை. ஆனால் சொன்ன இடம் தவறு. அவர்கள் தமிழை ஏற்றுக்கொள்ள முடியாத தமிழின் மீது ஜென்ம விரோதிகள். தமிழர்கள் மீதும் தமிழச்சிகள் மீதும் தமிழ் மீதும் தமிழ் மண் மீதும் அவர்கள் ஜென்ம விரோதிகள். அப்போ அவங்ககிட்ட போய் எப்படி நீங்கள் திணிக்க முடியும்?
தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷையும். அதனால நீ
கண்டிப்பாக கன்னட வெறியர்கள் தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்ததுன்னா கண்டிப்பாக பஸ்ஸை கொளுத்துவான், கண்டிப்பாக பேனரை கொளுத்துவான். கமலுக்கு நல்லா தெரியும் இது படத்துக்கான ப்ரொமோஷன்.
கமல் அவர்களுக்கு சார் இப்போ அவங்க பெங்களூர்ல ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லும் போதே இப்ப பதினாறுல இருந்து முப்பது கோடி வந்து அவங்களுக்கு லாஸ் தானே சார்?
ஆ
இது எப்படி சார் நீங்க ஒரு ப்ரமோஷனா பாக்குறீங்க?
ம் இல்லை, முப்பது கோடி லாஸு, தமிழ்நாட்டில் அறுபது கோடி லாபம், இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இரநூறு கோடி லாபம்.
நான் எட்டடி பாஞ்சா நீ பதினெட்டுற.
பதினாறு.
சரி கணக்கு புள்ள.
தமிழர்களுக்கு மொழி அறிவும் இல்லை, இன உணர்வும் இல்லை. அவர்களுக்கு நீங்கள் எல்லாமே சூன்யமாக இருக்கு, பூஜ்ஜியமாக இருக்கு. கமலஹாசனுக்கு உண்மையாகவே இந்த எம்பி சீட்டு வரலைன்னா மேடையிலே மன்னிப்பு கேட்டிருப்பார். தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்களுக்கு பூரா கர்நாடகாவில் தான் சொத்து இருக்கு. சன் தொலைக்காட்சிக்கு உதயா டிவி தான் முதல் வருமானம், ரெண்டாவது தான் தமிழ். பலாயிரம் கோடியை கொட்டுது. கருணாநிதியுடைய புத்திரி செல்வி செட்டிலான இடமே பெங்களூர். அப்போ ஸ்டாலின் பேச முடியாது, எடப்பாடி பேச முடியாது, எந்த பாடியும் பேச முடியாது. கர்நாடகாவை பொறுத்தவரை மொழிக்கு அவன் கொடுக்கக்கூடிய அந்த முன்னுரிமையை தமிழர்கள் அதை காப்பி அடிக்கணும். மராட்டிக்காரன் மராட்டிக்கு கொடுக்கிற முன்னுரிமையை தமிழர்கள் காப்பி அடிக்கணும். அதை பார்த்து இவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். மொழி என்பது ஒரு மனிதனுடைய உயிரை விட மேலான. கன்னடத்துல சங்க இலக்கியங்களே கிடையாது. கேரளாவில் பத்து பாட்டு பதினொன்று கீழ்கணக்கு கிடையாது, சிலப்பதிகாரம் கிடையாது. அப்போ இதிலிருந்து போனதுதான்.
ஆனா அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிற அந்த மனநிலை
இல்லை, அதை அவன் அப்படித்தாம்மா இருப்பான், அப்படித்தான் இருக்கணும்.
ஏன்னா அவங்களுக்குன்ற அந்த ஒரு மொழி பற்று இருக்குன்றது.
ஆ மொழி வந்துருச்சே, ஒரு தாய் வந்துட்டா, ஒரு தாய்மொழி வந்துருச்சு.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட தமிழ தமிழா பாண்டியன் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த ரெண்டு நாளா பேசப்படுற பரபரப்பா விஷயம் வந்து கமல் அவர்கள் கொடுத்த ஒரு தக் லைஃப்க்கு ஏற்ற மாதிரி ஒரு தக் ரிப்ளை கொடுத்துருக்கா அப்படின்னு தான் சொல்லணும். பாதி பேர் இதை வந்து இல்லை இதை நீங்க வந்து மன்னிப்பு கேட்கறதுல என்ன அப்படின்னு சொல்லிட்டும் கேட்குறாங்க. சில பேர் வந்து இல்லை இதுதான் வந்து கரெக்டு, நீங்க நம்ம ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னும் கமல் அவர்களுக்கு ஆதரவா பேசுறாங்க. கமல் அவர்கள் நான் பேசுனது கரெக்டு, உங்களோட புரிதலுக்காகலாம் என்னால மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. கோர்ட்டுக்கே வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு அப்படின்னும் போது இது எப்படி சார் பாக்குறது?
இல்லை, முதல்ல இப்போது எல்லா ரசிகர்களுக்கும் இப்போ அந்த தக்லைப் கமலும் அந்த தயாரிப்பாளரை நோக்கி ஒரு கேள்வி வைக்கிறாங்க. என்னென்னா, தக்லைஃப் என்பது தமிழா? ஒன்று. ரெண்டாவது, அந்த போஸ்டரில் தமிழ் தக்லைஃப் என்பதே தமிழில் இல்லை, இல்லை இங்கிலீஷில் தான் இருக்குது.
சரி.
அந்த அந்த போஸ்டரில் இருக்கக்கூடிய சுவரொட்டியில் இருக்கக்கூடிய அந்த தக் லைஃப் என்பதே தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் எல்லாம் ஆங்கிலத்தில் தான் இருக்குது.
ம் சரி சார்.
எதில் இருக்கு?
அதுவும்
அப்போ இது தமிழ்நாட்டில் தமிழில் இருக்கணும், ஆந்திராவில் தெலுங்குல இருக்கணும், கன்னடத்தில் கன்னடத்தில் இருக்கணும். ரசிகர்கள் யார்? ஆங்கிலேயனா? ஆ
படம் பேருக்கும்
இல்லைம்மா, தமிழில் பெயர் வை வைத்தால் தமிழ்நாட்டில் அந்த படத்துக்கு மானியம் கொடுப்புன்னு ஒரு அறிவிப்பு கருணாநிதி சொல்லியிருக்கார். ஆனால் இந்த படம் நீங்கள் கடைகளில் கடை பேர் வீதி பேர் தமிழில் இருக்கணும். தமிழ்நாட்டில் சட்டம் இருக்குது. அது சினிமாவுக்கு பொருந்துமா பொருந்தாதா? ஆ இந்த தக்லைப் வார்த்தையே ஆங்கில வார்த்தை, அதுக்கு என்ன அர்த்தம்னே நிறைய பேருக்கு தெரியாது. ஆங்கிலத்தில் இங்கிலீஷில் அந்த பேர், போஸ்டரும் thug life, T H thug K thug life U G, அப்போ இப்படி இந்த ஆங்கிலம் சுவரொட்டிலையும் இருக்குது, படத்து பேர்லேயும் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது.
டிஹெச்யூஜி
அப்போ இவர் கண்டிப்பாக கன்னட வெறியர்கள் தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்ததுன்னா கண்டிப்பாக பஸ்ஸை கொளுத்துவான், கண்டிப்பாக பேனரை கொளுத்துவான். இது இது கமலுக்கு நல்லா தெரியும், இது படத்துக்கான ப்ரமோஷன்.
இது கமல் அவர்களுக்கு சார். இப்போ அங்க பெங்களூர்ல ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லும் போதே இப்போ பதினாறுல இருந்து முப்பது கோடி வந்து அவங்களுக்கு லாஸ் தானே சார்?
ஆ
இது எப்படி சார் நீங்க ஒரு ப்ரமோஷனா பாக்குறீங்க?
ம் இல்லை, முப்பது கோடி லாஸு, தமிழ்நாட்டில் அறுபது கோடி லாபம், தெலுங்கில் எண்பது கோடி லாபம், இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இரநூறு கோடி லாபம்.
அதனால இந்த முப்பது கோடி உங்களுக்கு பெருசா தெரியும்.
ஆ பெருசாக இல்லை, முந்நூறுரூவா தொலைஞ்சு போச்சு, மூணு லட்ச ரூபா கிடச்சிதுன்னா. இது கமலஹாசனுக்கு உண்மையாகவே இந்த எம்பி சீட்டு வரலைன்னா திமுகவிலிருந்து ராஜ்யசபா நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவித்து அவர் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்னு அறிவிக்கலைன்னா மேடையிலே மன்னிப்பு கேட்டிருப்பார்.
ம்
மேடையிலேயே கமல் அவ்வளோ ஒன்றும் பெரிய உறுதியான கொள்கையாளர் இல்லை. நீங்கள் நாலு பர்சன்ட் ஓட்டு வந்து நாலு பர்சன்ட் ஓட்டை மொத்தம் அறிவாளத்தில் அடமானம் வச்சு எம்பி ஆகிட்டார். இதுதான் இவருடைய அரசியல், இதுதான் இவருடைய கொள்கை.
சரி சார், இப்ப இந்த எம்பி ஆகிறதுக்கும் எம்பி ஆனதுக்கும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஒரு மேடையில வந்து இன்னொரு இன்னொரு மொழியை வந்து ஆஹ் இப்படி பேசுறதுக்கும் வந்து எந்த ஒரு சம்மந்தமும் இல்லையல்ல?
ஆ ஆ சம்மந்தம் இருக்கு. ரெண்டு விஷயமா, அந்த தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்தது. இதை சொன்னால் கண்டிப்பாக கன கன்னட வெறியர்கள் வாட்டாள் நாகராஜ் உட்பட அத்தனை பேரும் கலவரம் பண்ணுவான்னு தெரிஞ்சே கமல் இதை சொல்லியிருக்கிறார். சொல்லிட்டு திமுக அவருக்கு எம்பி சீட்டு கொடுத்துருக்கு. ஒட்டுமொத்த தமிழர்களுடைய பிரதிநிதி ஏறக்குறைய முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஓட்டு போடணும். ஒரு தொகுதிக்கு ரெண்டு லட்சம் பேர், முப்பத்தி நாலு இன்ட்டு ரெண்டு அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய பிரதிநிதி. இவத்த தமிழர்கள் பிரதிநிதியாக தான் எங்கே போகிறாரு?
அங்க போறாரு.
நாடாளுமன்றத்துக்கு போகிறாரு. இப்போ போகும்போதே மன்னிப்பு கேட்டு கன்னட கன்னடர்களுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்தால் தமிழ்நாட்டில் பிரச்சனை கிளம்பும். இதெல்லாமே சினிமாத்தனமானதே தவிர, நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இதுவரை தமிழ்நாட்டில் தமிழர்களை நீங்கள் எத்தனை பேர் பாடகி பின்னணி பாடகி யாராவது காமிங்க. இசைவாணி தெருப்பாடகியாக தான் இருக்கா. ஏன் இளையராஜா சித்ராவையும் சைலஜாவையும் உன்னிகிருஷ்ணனையும் கேரளாவிலேருந்து இறக்குமதி பண்ணியிருக்காரு? தமிழச்சிக்கு தமிழே பாட தெரியாதா? இல்லை தமிழ் தமிழச்சிகளுடைய மூஞ்சி ரசிக்கிற மாதிரி இல்லையா? இங்கே எல்லாமே சினிமாத்தனம், இங்கே எல்லாமே பெரும் பொருள் ஈட்டுகிற அரசியல் த த தானே தவிர இங்கே யாருக்கும் தமிழர்களுக்கான உணர்வையோ தமிழர்களுக்கான கொள்கையோ பிரதிபலிப்பதில்லை. நீங்கள் அங்கே ஒரு வேடன் ஒருத்தன் வந்திருக்கான், ஒரு சின்ன இளைஞன். ஆ மம்முட்டி நேற்று சொல்லியிருக்காரு, ஆயிரம் வருட காலம் நீ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன், தம்புராய மசுறு அப்படிங்கிறார். ஆயிரம் வருடம் என்னை அடக்கி வச்சிருந்த, என்னை ஒடுக்கி வச்சிருந்த, என்னை மீனவர் மக்களாக கரையோரத்தில் வச்சிருந்த, ஆயிரம் வருஷம் நீ சொன்னதை நான் கேட்டேன், இப்போ நான் சொல்வதை நீ கேள். மம்முட்டி சொல்றாரு. யார் சொல்றத? வேடன் சொல்வதையெல்லாம் கேளுங்கய்யா. ஆ ஆயிரம் வருடம் வேடர்களுக்கு நீங்க சொன்னீங்க, தம்புரான்கள் சொன்னீங்க, இப்போ நாங்க வேடர்கள் சொல்றோம், தம்புரான் கேளுங்கிறார். இதுதான் அரசியல். இங்க இந்த அரசியலே இல்லையே. தமிழ்நாட்டில் வேடர்களே உருவாக முடியலையே, வேட்டையே ஆட முடியலையே.
சரி, இப்போ உங்களோட பாயிண்ட் படி கமல் இப்ப இது ஒரு விஷயம் பேசுனதுனால அவர் என்ன மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தை இங்க பிரதிபலிக்கணும் இல்ல சொல்லணும்ன்றத நினைக்கிறாரு?
ம் ம் இல்லைம்மா, தமிழ தமிழர்களை கன்னடர்கள் ஏற்றுக்கொள்வதே இல்லை. தொண்ணூற்றி ஒன்றில் காவிரி பிரச்சனையில் ஒன்று காவிரியில் திறந்து விட சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியும் கர்நாடகா எந்த காலத்தையும் திறக்காது. காவிரி வத்தியே போச்சு. இந்த திராவிட இயக்கம் மணலை பூரா அள்ளி வித்துட்டான்.
காவிரியில் மணலே இல்லை, தண்ணி வரக்கூடாது என்பதுதான் திராவிட இயக்கத்துடைய கொள்கை. ஆனால் இப்படி கன்னட வெறியர்கள் தமிழை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். ஒரு லட்சம் பெண்கள் அகதிகளாக வந்தார்கள் தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயலலிதா கவர்மெண்ட்டில். நீங்கள் எங்கே கர்நாடகா பார்டரு, தமிழ்நாடு பார்டரில் மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், புளியம்பட்டி, பவானி சாகர், கஞ்சி தொட்டி, ராமாபுரா காவல் நிலையத்தில் பெண்களெல்லாம் போய் உங்களை போன்ற சகோதரிகளாக போய் அங்கே காவல் நிலையத்தில் அடைக்கலமான பிறகு காவல் நிலையத்தில் கற்பழிக்கப்படுகிறார்கள். காவல் நிலையத்தில் தமிழ்நாட்டில் ஒருத்தன் உப்பு விற்கிற, உப்பு சாப்பிட்ற ஒருத்தன் இல்லை, ஒரே ஒருத்தர் தான் பெரிய மீசை வச்சுக்கிட்டு வீரப்பன் துப்பாக்கியோடு போய் அத்தனை காவலர்களையும் கன்னட காவலர்களை சுட்டு கொன்னான். சுட்டு கொன்னுட்டு அந்த காவல் நிலையத்தை தரைமட்டமாக்கினான். ஒரே ஒரு வீர தமிழன் அவன். வன்னியர்னு நான் அவனை அதை தாண்டி வீர தமிழனா தான் பார்க்குற வீரப்பன். இங்கே பூரா தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்களுக்கு பூரா கர்நாடகாவில் தான் சொத்து இருக்குது. சன் தொலைக்காட்சிக்கு உதயா டிவி தான் முதல் வருமானம், ரெண்டாவது தான் தமிழ். பலாயிரம் கோடியை கொட்டுது. கருணாநிதியுடைய புத்திரி செல்வி செட்டிலான இடமே பெங்களூர். அப்போ ஸ்டாலின் பேச முடியாது, எடப்பாடி பேச முடியாது, எந்த பாடியும் பேச முடியாது. ஏன்? இவர்களெல்லாம் இழிச்சுவாய் தமிழர்கள். இரநூறுவாய்க்கு ஓட்டு போடுறவன் அவன் கன்னடன், கன்னட மொழியை முறி வெ அந்த மொழி வெறியனாக இருக்கிறான். இவர்களை பார்த்து தமிழர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும்.
சார், சிவராஜ்குமாரே அவர் வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, உங்களோட கன்னட பிரியத்தை நீங்க இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல நீங்க காட்டாதீங்க, எவ்வளவோ வந்து ஒரு விஷயம் நம்ம வந்து காட்டலாம், நீங்க அந்த மாதிரியான ஒரு இது இருக்கும்போது இந்த மாதிரியே ஒருத்தர் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செய்யறதுல நீங்க உங்களுடைய இதை வெறிய காட்டக்கூடாதுன்றத அவரே வந்து எனக்கே இன்ஸ்பிரேஷன் கமல் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரே சார்.
ஆ
அவருக்குமே கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்கல்ல.
இல்லைம்மா, அதாவது இதில் ஒரு பெரிய விஷயம், பெருமைப்பட வேண்டிய விஷயம் கன்னடர்களிலிருந்து தமிழர்கள் கற்றுக்கொள்ளணும். என்னென்னா, அந்த Kannada film of chamber chamber of commerce Kannada வெறியர்களை பார்த்து பயப்படுது.
ம்.
வாட்டாள் நாகராஜை பார்த்து பயப்படுது.
ம்.
ஏன்? பல ஆயிரம் கோடி முதலீடு போடுகிற தயாரிப்பாளர்கள் அந்த மொழி வெறியர்களை பார்த்து அஞ்சலாம். தமிழ்நாட்டில் அப்படி எவனுமே இல்லை, எல்லாம் காலி பயலாக இருக்கான். மூவர் ஆ
கன்னடர்களுக்கு இருக்கிற மாதிரி இங்க தமிழ் கன்னடர்களுக்கு இருக்கிற மாதிரி இங்க தமிழர்களுக்கு அங்க
உண உணர்ச்சியே இல்லை, உணர்ச்சியே இல்லை. எல்லாம் எங்கே இருக்கான்? விஜய் வீட்லேயும், த்ரிஷா வீட்லேயும், நயன்தாரா வீட்லேயும் கிடக்கான். க கர்நாடகாவை பொறுத்தவரை அவனை மொழிக்கு அவன் கொடுக்கக்கூடிய அந்த முன்னுரிமையை தமிழர்கள் அதை காப்பி அடிக்கணும். மராட்டிக்காரன் மராட்டிக்கு கொடுக்கிற முன்னுரிமையை தமிழர்கள் காப்பி அடிக்கணும். அதை பார்த்து இவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். மொழி என்பது ஒரு மனிதனுடைய உயிரை விட மேலானது. நீங்கள் இப்போ கனக சுப்புரத்தின சொல்கிறார், பாரதி தாசன் என்று அழைக்கப்படுகிற கனக சுப்புரத்னம், என்னுடைய தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடேன். கன்னடா அது கரெக்டாக இருக்கான், கன்னடா கரெக்டாக இருக்கான். உண்மைதாயா, தமிழில் இருந்தால் தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், துளு வந்தது. ஆ ஏற்றுக்க மாட்டேங்கிறான். என்னுடைய மொழிக்கு ரெண்டாயிரம் ஐநூறு ஆண்டுகள் சிறப்பு இருக்கு, உண்மைதான். ஆனால் என்னுடைய மொழி தனித்து இயங்கக்கூடியதான அவங்ககிட்ட கேட்டால் அவனுக்கே தெரியாது. ஏன்னா கன்னடத்தில் சங்க இலக்கியங்களே கிடையாது. கேரளாவில் பத்து பாட்டு பதினொன்று கீழ்கணக்கு கிடையாது, சிலப்பதிகாரம் கிடையாது. அப்போ இதிலிருந்து போனது தான்.
ஆனா அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிற அந்த மனநிலை உங்களுக்கு இல்ல.
இல்லை, அதான் அவன் அப்படி தான் இருப்பான், அப்படி தான் இருக்கணும்.
ஏன்னா அவங்கவுங்களுக்குன்ற அந்த ஒரு மொழி பற்று இருக்குன்றது.
ஆ மொழி வந்துருச்சு, ஒரு தாய் வந்துட்டா, ஒரு தாய்மொழி வந்துருச்சு. அப்போ அவன் அதை நீங்கள் எப்பவுமே அதை சிறுமைப்படுத்தக்கூடாது. சிறுமைப்படுத்துகிறவனா அவனை நீங்கள் குறைந்தபட்சம் அவனுக்கு கடுமையாக தண்டனை கொடுக்கணுங்கிறதா மொழி வாழும். இல்லைன்னா மொழி வாழாது. பல மொழி அழிஞ்சு போச்சு. ஏன்? மொழி வெறி இருக்கணும்.
சார் இப்ப நீங்க சொல்றதுபடியே இருக்கட்டும்.
ஆ
இப்போ வந்து கோர்ட் உத்தரவை வந்து நம்ம மீறக்கூடாது அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்ப கோர்ட் உத்தரவை இவர் மீறுற மாதிரி தானே சார் இருக்கு.
ம் ம்
மன்னிப்பு கேட்கறதுக்கு அவங்க டைம் கொடுத்தோம்.
ம்
நீங்க உங்களோட புரிதலுக்கு, தப்பான புரிதலுக்கு நான் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்றது இது எப்படி சார் எடுத்துப்பாங்க?
இல்லை, கோர்ட்டு கூட கன்னடமாக இருக்குது, கோர்ட்டு கூட கன்னட மொழியாக இருக்குது, கன்னட வெறியாக இருக்குது. அதுதான் இதை பார்த்து தமிழர்கள் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் தங்களை. தமிழ் நீதிமன்றம் தமிழர்களுக்கு ஆதரவாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழில் வாதாடணும்னு இப்போ பகவத் சிங் தலைமையில் பல வழக்கறிஞர்கள் போய் வாயை கட்டிட்டு போய் தலைமை நீதிபதி முடி நின்னாங்க. இப்போ கே என்னாச்சு, உயர்நீதிமன்றத்தில் தனியாக இதை ரெண்டாக பிரித்து சிவில் நீதி நீதி கீழமை நீதிமன்றங்கள் தனியாக, உயர் நீதிமன்றம் தனியாக, போலீஸு மத்திய போலீஸை தாண்டி வக்கீல் உள்ள போக முடியாது இன்னைக்கு வரைக்கும். எதுக்கு? தமிழில் பேசியா சொன்னதா, வேற ஒன்றுமே இல்லை. இங்கே இருக்கக்கூடிய தருதலை பா சிதம்பரம், தருதலை, அந்த தருதலை அதெல்லாம் வாய்ப்பு இல்லைன்ட்டு அவருக்கு இந்த முட்டாள் பூரா ஓட்டு போடுறான் சிவகங்கையில். இப்போ பையன் பொம்மை விற்கிற செட்டியார் அவனுக்கு ஓட்டு போடுறான், பார்த்தா அப்படியே இருப்பான். யார்? கார்த்தி சிதம்பரம். நாடாளுமன்றத்தில் ராகுல் கை கொடுக்குற கையை தட்டி விட்டு போகிறார் ராகுல், மூஞ்சியே பிடிக்க படா அப்படின்னு. அப்போது அவர் அவர் சொல்கிறாரு, தமிழில் உயர்நீதிமன்றத்தில் வழக்காடக்கூடாது. யார் சொல்கிறா? ப சிதம்பரம் சொல்கிறார். அப்போது இந்த இது போன்ற தருதலைகளைத்தான் தமிழ் தமிழ தமிழர்களும் தமிழச்சிகளும் தமிழ் பாலை கொடுத்து வளர்த்தி இருக்கிறார்கள். அவன் கன்னடா பெருமையாக இருக்குமா? அவன் அந்த மொழி வெறி என்பதை என்னுடைய மொழி என்னுடைய தாயை விட உயர்ந்தது என்னுடைய மொழிங்கிறான். இதை உண்மையாகவே பெருமை. வாட்டாள் நாகராஜ் என்னுடைய கன்னட மொழி, கன்னட வெறி, இது கன்னடம் தான் இந்த கன்னட மக்களுக்கான தேசியங்கிறான். மொழி வழி தேசியம்தான் உலகத்தில்.
இப்போ உங்களோட அ அனுபவத்திலயும், இப்போ உங்களோட அ நீங்க நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கிறதுலயும் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ
இப்ப கமல் அவர்கள் பண்ணது கரெக்ட் இல்ல தப்பு அப்படின்றது உங்களுக்குன்னு ஒரு ஒரு தனி ஒப்பீனியன் இருக்கும்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்லைம்மா, இல்லை, உண்மையை தான் கமல் சொன்னார், அது மாற்று கருத்தே இல்லை, யாரும் அதை மறு மறுப்பதற்கில்லை. ஆனால் சொன்ன இடம் தவறு.
ம்.
சொன்ன இடம், அவர்கள் தமிழை ஏற்றுக்கொள்ள முடியாத தமிழின் மீது ஜென்ம விரோதிகள்.
ம்.
தமிழர்கள் மீதும் தமிழச்சிகள் மீதும் தமிழ் மீதும் தமிழ் மண் மீதும் அவர்கள் ஜென்ம விரோதிகள். அப்போ அவங்ககிட்ட போய் எப்படி நீங்கள் திணிக்க முடியும்?
சார், இங்கேருந்து நிறைய பேர் பெங்களூர்ல ஒர்க் பண்றதும், பெங்களூர்ல இருந்து கர்நாடகால இங்க வந்து வேலை செய்யறது எல்லாமே.
எல்லா வேலை செய்யலாமா? கன்னடம் பேசிலாம் உதச்சி போடுவான், கன்னடம் பேசலாம் உதச்சிடுவான். ஒன்று முதல் அஞ்சாவது வரை கன்னடம் படிச்சே ஆகணும். இங்கே தமிழே படிக்க காரி துப்புனா சரி, தமிழே படிக்காமல் ஒருத்தர் டாக்டரேட் பண்ணிட்டு போயிடுவான். பத்து வார்த்தைக்கு எட்டு வார்த்தை என்ன வந்துருச்சு? ஆங்கிலம் வந்துருச்சு. அங்கே எட்டு வார்த்தை கன்னடம் தான் இருக்குது, ரெண்டு வார்த்தை தான் ஆங்கிலம் வந்துருக்கு. அங்கே பெங்களூர் இருக்கிறவன் அஞ்சு மொழி பேசுவான். தெலுங்கு பேசுவான், கன்னடம் பேசுவான், ஹிந்தி பேசுவான், உருது பேசுவான், தமிழ் பேசுவான்.
ம்.
கர்நாடகா பெங்களூர் சிட்டியில் நான் இப்போ பெங்களூருக்கு ஒரு நாற்பது வருஷமாக போகிறேன், அத்தனை மொழி பேசுவான். ஆனால்
அங்க ஒரு ஆட்டோ டிரைவர் கூட எல்லா லாங்குவேஜஸுமே பேசுவாங்க.
எல்லா லாங்குவேஜும் பேசுவான். ஆனால் கன்னடம்தான் என்னுடைய உயிர் மொழின்னு கன்னட நீங்கள் அங்கே ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் கன்னட மொழியில் தான் படித்தாகணும், தாய்மொழியில் தான் படித்தாகணும்.
அப்ப அங்க மும்மொழி கொள்கையெல்லாம் அவங்க அக்செப்ட்
அதெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டான். முதல்ல கன்னடம். இப்போ தமிழில் தமிழ்நாட்டை ஒட்டி மகாராஷ்டிராவில் இருமொழி கொள்கைதாயா, மராத்தி முதல்ல, ரெண்டாவது ஆங்கிலம் தொடர்பு மொழி, அவ்வளோதான். ஹிந்தி நீ எடுத்துகிட்டு போட்டான். இப்போது இந்த மொழி வழி தேசியம் என்பது தான் உலகத்தில் உயிரோட்டமானது. ஒரு நாட்டை எப்படி பிரிப்பீங்க? மொழி வழியாக தான் பிரிப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் த தமிழ்நாடு பிரிஞ்சு போச்சு. சென்னை ராஜதானி ஆந்திராவா, கர்நாடகாவா, கேரளாவா, தமிழ்நாடா, ஒரிசா பாதியாக பிரிஞ்சு போச்சு. எப்படி பிரிஞ்சுது? அந்த மொழி பேசுகிற மக்களை பிரித்து கொடுத்துட்டான், அப்படித்தானே? ஆ ஆந்திரா தலைநகர் சென்னை, கேரளா தலைநகர் சென்னை, கர்நாடகா தலைநகர் சென்னை. தமிழர்களுக்கு மொழி அறிவும் இல்லை, இன உணர்வும் இல்லை. அவர்களுக்கு நீங்கள் எல்லாமே சூன்யமாக இருக்குது, பூஜ்ஜியமாக இருக்குது. ஒரு இனம் அழிகிற பொழுது எந்த விதமான உணர்ச்சியும் இல்லாமல் இந்த திராவிடர்கள் பார்த்து கொண்டார்கள். முதல்ல ஒழிக்கப்பட வேண்டியதே திராவிடர்கள் தான். அவன் கன்னடனாக இருக்கான், இவன் திராவிடனாக இருக்கிறான். மொழிவாரி மாநிலமாக பிரிந்து போன பிறகு அவன் ஆதி ஆந்திரன், இவன் ஆதி திராவிடன். அவன் திராவிடன் விட்டுட்டான். தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு எல்லாம் திராவிடனை விட்டான். இன்னும் இவன் தான் பிடிச்சிட்டு இருக்கான். அப்போ யார் உண்மையான தேசியவாதிகள்? கன்னடம் தான் தேசிய தேசியவாதிகள், மராட்டிக்காரன் தான் தேசியவாதிகள். அவர்கள் அந்த மொழிக்கு கொடுக்கிற முன்னுரிமையை தமிழன் கொடுப்பதில்லை. தமிழர்கள் கன்னடர்களை பார்த்து காப்பி அடித்து கொள்ள வேண்டும். மொழி அறிவை, மொழி உணர்வை, மொழி வெறியை அவர்கள் கன்னடர்களிடமோ மராட்டிக்காரர்களிடம் தமிழர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த திராவிடத்தை தூக்கி எறிந்துவிட்டு தமிழ் தேசியத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பதை கன்னட வெறியர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள்.
Fine sir. இதோ இதோட இது என்ன, இது நெக்ஸ்ட் வந்து இது எந்த மாதிரி எடுத்துட்டு போக போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இங்க இருக்கிற டீம் வந்து அதை பத்தி கவலைப்படுற மாதிரி தெரியல. அவங்க ரொம்ப கூலா தான் இருக்காங்க சார். என்ன தக் லைஃப் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.